என் செல்ல குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணானது உன் கண்ணில் படுகிறது என்றால் எந்த விதத்திலும் தாமதிக்காமல் என் பிள்ளை உடனே நீ தொட்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக என் குழந்தையே, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீ காணப்போகின்றாய். இது எல்லோருக்கும் கிடைத்திராத ஒரு பாக்கியம், எல்லோருக்கும் நடந்திராத ஒரு அதிர்ஷ்டம் இன்று உனக்கு நடக்கப் போகிறது எனும் பொழுது அதனை நீ நிச்சயமாக என்னவென்று என் மூலமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக அடுத்தடுத்த இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீ கண்கூடாக காணத்தான் வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது இருக்கின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல மாற்றங்களை அற்புதங்களாக சொல்லிக் கொடுக்கும். அதுபோலத்தான் இந்த வராகி நானும் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை உனக்கு முன்னின்று சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாமல் உனக்கான அதிசயங்களை என்னவென்று உனக்கு சொல்லிவிட நினைக்கும் இந்த தாயின் அன்பு ஒருபோதும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எந்த இடத்திலும் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன். எப்பொழுது உனக்கு என்னிடமிருந்து உதவி கிடைக்கிறதோ அப்பொழுது அதனை நான் தரமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த எண்ணை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு என் மூலமாக கிடைத்திருக்கிறது. இந்த நாளில் இதை தொட்டால் மட்டும்தான் என்றல்ல, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இன்று இந்த எண்ணை காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்தது என்றால் நிச்சயமாக அதனை நீ விட்டு விடாதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு முன்னின்று தருவதை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எத்தனையோ முறை உனக்காக நான் வந்திருக்கிறேன். எத்தனையோ முறை உனக்கான வெற்றியை நான் தந்திருக்கின்றேன். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடந்திட்ட அத்தனையையும் நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதை மறப்பதற்கு ஒன்றுமில்லை. என் குழந்தையே, நாம் விரும்பியது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கத்தான் வேண்டும். ஆனால் அதே நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சந்தர்ப்பங்களையும் நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற எந்த நேரங்களையும் நாம் தவிர்க்கக்கூடாது. நமக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் எனும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நாம் சரியாக பெற்றுக்கொண்டிட வேண்டும். அத்தனை நம்பிக்கைகளையும் நாம் நிறைவாக என்னவென்று பெற்றிட வேண்டும். இனி இந்த நேரம் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் நீ விரும்பியபடி உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக எடுத்துச் சொல்வேன். உன்னை தேடி நான் வருகின்ற காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் நல்லபடியாக உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக எப்பொழுதுமே புரிய வைக்கின்றேன். இத்தனை காலமும் நான் உனக்காக வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் நான் புரிய வைத்து கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் வந்து விடாதா? என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களுக்கான பலனை பெற்று விடாதா என்பதனை எல்லாம் உணரத்தான் நான் ஒவ்வொன்றையும் உன் முன்னால் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இது ஒரு தேவதை எண் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது பத்து பத்து இருபது இருபத்தி ஐந்து என்று தொடர்ச்சியாக உனக்கு இந்த எண்களை காணும் பொழுது ஏதோ ஒன்று இதில் இருக்கிறதே என்று உனக்கே தோன்றுகிறதல்லவா? வரிசையாக இதனை காண்கின்ற நேரம் உனக்கு மனதிற்குள் நிச்சயமாக நமக்கு ஏதோ ஒன்று இதன் மூலமாக இந்த பிரபஞ்சம் அறிவுறுத்த நினைக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? அது போதும். இனிமேல் என் பிள்ளை நினைத்த வெற்றியை இந்த வாழ்க்கையில் கண்கூடாக காண்பாய். உனக்கு புரியும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்று உனக்கு புரியும். இந்த வாழ்க்கையில் நம்முடைய பயணம் எதுவரையிலும் எதை நமக்கு தருகின்றது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்த ஒவ்வொரு துன்பங்களுக்கும் இனிமேல் கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கென்று நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நாட்கள் இனி உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் சொல்லியது உனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கின்ற நல்ல விஷயத்தை பற்றியது. நான் உனக்கு தருவது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை பற்றியது. இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் என் குழந்தை அத்தனை மனநிலையையும் கொண்டு நீ உன்னுடைய வெற்றியை உறுதியாக பெற வேண்டும் என்பது. இனி எது நடந்தாலும் சரி, நீயாக நின்று உனக்குரிய ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. நீ நினைத்தால்தான் அது உனக்கு கஷ்டம். நீ நினைத்தால்தான் அது உனக்கு பிரச்சனை. நீ நினைத்தால்தான் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பம். அதனால் எதை பற்றியும் பெரிதாக யோசிக்காதே. எதை பற்றியும் என் பிள்ளை அதிகமாக சிந்திக்காதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கை மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான விருப்பங்களை நீ எதிர்கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, வராகி சொல்லித் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுது எல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கும். உனக்குரிய வெற்றியை எப்பொழுதுமே உனக்கு சரியாகவே தெரிய வைக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் வராகியின் அருளாசிகளோடு உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக நடக்க வேண்டும். வராகியினுடைய அன்போடு எல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி எல்லா வெற்றியையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட பாடுகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி என்றுமே உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எத்தனையோ முறை இந்த சூழ்நிலைகள் உனக்கு எத்தனை மாற்றங்களை தந்திருக்கிறது என்பது போல இனி உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ விரும்பிய அதிசயங்களையும் கண்டுகொள்ளத்தான் வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களுள் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் நம்மால் அடையாளம் காண முடியவில்லை அல்லவா? நம் இருக்கின்ற எத்தனையோ மனிதர்களை நம்மால் யாரென்று உணர முடியவில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் வந்து இதையெல்லாம் அடையாளப்படுத்துவேன். ஏதாவது ஒரு வழியில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு உணர்த்துவேன். நல்லதையும் கெட்டதையும் உனக்கு நான் நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன். நல்ல நேரத்தில் நீ எதையெல்லாம் அடையப் போகிறாயோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அடைந்திட வேண்டிய சூழ்நிலைகளை நான் உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை நமக்கு என்ன நடக்கும் என்ற பய உணர்வோடு இந்த நாளை கடந்து செல்வதை விட நடக்கக்கூடிய விஷயங்களை அத்தனையையும் சரியாக எதிர்கொள்ளும் பொருட்டு நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான மனநிறைவு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை காலமும் நமக்கான விஷயங்களை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய ஒரு சிலரை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் மறப்பதற்கு இல்லை. எப்பொழுதுமே இவர்களை நாம் எண்ணி வருந்துவதற்கில்லை. இனி நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதற்குத்தான் என்பது உன்னுடைய எண்ண ஓட்டமாக இருக்க வேண்டும். தெய்வம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு விரும்பியதை நடத்தும். அதற்கு ஏற்றது போல நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்துவிட்டால் அது போதும். அத்தனையிலும் நாம் விரும்பியதை நாம் பெற்றுக்கொள்வதை நம்மால் உணர்ந்திட முடியும். அத்தனையிலும் நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு உணர்த்தும். என்னாலும் எல்லாவற்றையும் நாம் தாண்டி நமக்கு அடுத்தது என்னவென்று இந்த வாழ்க்கை நிச்சயமாக யோசிக்க வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகியினுடைய துணை உனக்கு இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் உனக்கு தேவையில்லை. இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னோடு பயணிக்கும் வரை எதை பற்றியும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்க வேண்டிய அவசியமில்லை. எல்லாமும் முடிந்து விட்டது என்று நாம் சொல்வதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நம்பு. உனக்கான மாற்றத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ நம்பு. நிச்சயமாக அடுத்தடுத்த விஷயங்கள் அடுத்தடுத்த மாற்றங்களை உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும்.
நீ கடந்து வந்த பாதைகள் உனக்கு கடந்து வந்த பல விஷயங்களை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன் தாயின் அன்பு உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் உனக்கு சரியான புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை தருணங்களையும் உணர்ந்திட்ட உனக்கு நான் எப்பொழுதுமே உறுதுணையாக நின்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உன்னை இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்தெல்லாம் நல்லபடியாக மீட்டெடுக்கும் நேரம் வருகின்ற பொழுது நீ எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ விட்டுவிடாமல் இருந்து விட்டாலே அது போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையையும் நீ நிச்சயமாக உன் வசமாக்கி விடுவாய். இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு கிடைப்பது போல இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் நான் விரும்புகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை கவனமாக நீ புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். என்றுமே இந்த வராகி சொன்ன வார்த்தைகளை உன் வாழ்க்கையில் நான் காப்பாற்றாமல் விட்டுவிட மாட்டேன். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு நான் உணர்த்தாமலும் சென்று விட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்களும் அற்புதங்களும் உனக்கு புரிந்து கொள்ளும் விதமாக மாறட்டும். இந்த என்னை தொட்ட என் பிள்ளைகளுக்கு முதலில் நம்பிக்கை வரட்டும். அம்மா சொன்னால் அது நடக்கும் என்ற நம்பிக்கை வரட்டும். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் நன்மைகளை நடத்தும் என்ற நம்பிக்கை வரட்டும். எந்த நிலையிலும் நமக்கான வெற்றியும் மகிழ்ச்சியும் நமக்கு நம் தாயின் அருளால் கிடைக்கும் என்ற சிந்தனை உள்ள பிள்ளைகளால் மட்டும்தான் என்னுடைய வார்த்தைகளையே முதலில் கேட்க முடியும். என் பிள்ளையே, பொதுவான விஷயங்கள் வாழ்க்கையில் எல்லோருக்கும் நிறைவாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அதையெல்லாம் தெய்வம் தர வேண்டும் என்று ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் ஒருபோதும் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. உனக்கும் அப்படித்தான். இந்த வாழ்க்கையில் நான் நடத்திவிட நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உன் வெற்றி உனக்கே உனக்கென்று வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை உருவாக்கும் காலம் இனி வெற்றியின் காலம். நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கும் காலம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்ட காலம். இனி எந்த நொடியிலும் இதை விட்டுவிட நீ தயங்கி விடாதே. எப்பொழுதும் உனக்கு நல்லது நடப்பதை நீ முடிவோடு ஏற்றுக்கொள். உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்.
என்னாலும் உனக்கு நான் இருப்பது நிச்சயமாக என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துவதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொண்டு விட முடியும். இத்தனை நாளும் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்றிருந்த ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கான புரிதலை கொடுக்கும் காலம். அத்தனையிலும் என் பிள்ளை நீ தெளிவானபடி உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டாயானால் அது உன்னை அடுத்த நிலையில் மீட்டெடுத்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நான் இருக்கும் இந்த காலம் இனி என்னவென்றாலும் அதில் உனக்கான நம்பிக்கையை இந்த வாழ்க்கை உனக்கு நீடித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள் உனக்கு பிறக்கும். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான அதிர்ஷ்டத்தை எப்பொழுதுமே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.